வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக நம்ம வந்து வீட்டில் rava kesari தான் நிறைய செய்யறதுண்டு. நான் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலாக பிரட் rava kesari எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பிரெட் ரவா கேசரிக்கு அஞ்சு ஸ்லைஸ் வெள்ளை பிரெட் எடுத்து நல்லா துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. இதுக்கு நீங்கள் ப்ரௌன் பிரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிரெட் துண்டுகளை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது ஒரு கடாயில் அரை கப் வெள்ளை ரவை போட்டு ஃபஸ்ட்டு வறுக்கணும். ரவை வறுத்த பிறகு தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது அரைச்ச பிரெட் தூளை வறுக்கணும். பிரெட் தூள் நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது முந்திரி திராட்சை வறுக்க போகிறோம். இதுக்கு கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் முந்திரி ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. அடுத்தது இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றி திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போ நம்ம kesari கிண்ட போகிறோம். இதுக்கு கடாயில் மூணு கப் தண்ணி எடுத்து தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே வறுத்து வச்ச ரவையை முதல்ல போடுங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வெந்திருக்கு. ரவை நல்லா வெந்த பிறகு தான் சர்க்கரை சேர்க்கணும். ரவை வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரவை வந்து பச்சையாகவே இருக்கும், வேகாது. அதனால் ரவை சுத்தமாக வெந்த பிறகு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ரெசிபிக்கு நான் ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சர்க்கரை இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தேவைன்னா கொஞ்சம் கம்மி சர்க்கரையும் போட்டுக்கலாம்.
சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. சர்க்கரை கரைஞ்ச பிறகு இந்த பிரெட் தூளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஒரு கப் பாலில் கொஞ்சமாக கேசரி தூள் போட்டிங்கன்னா கலர் வரும். உங்களுக்கு இந்த கலர் தேவையில்லைன்னா நீங்கள் வெறும் பாலே சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால் கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது இதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு வறுத்து வச்ச முந்திரியும் வறுத்து வச்ச திராட்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. முந்திரி திராட்சை சேர்த்த பிறகு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் பிரெட் ரவா கேசரியை சூடாக சர்வ் பண்ணுங்கள். ஸோ அருமையான ஒரு ரொம்ப வித்தியாசமான பிரெட் ரவா கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக அதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பிரட் ரவா கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியில் என்ன டிஃப்ரென்ஸ்னால் கொஞ்சம் டெக்ஸ்சர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிட்ணுன்னா அடுத்த வாட்டி பிரெட் ரவா கேசரி செஞ்சு பாருங்கள். You can get a copy of our first edition of the home cooking book on twenty-one frames.